வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பெண்களுக்கு ஆபரண அலங்கார நகைகள் தயாரிப்பு பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பெண்களுக்கு இப்போ நவீன காலங்களில் ட்ரெண்டாக இருக்கக்கூடிய artificial jewel making course வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து நீங்கள் உங்களோட சுய தொழிலை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக நீங்கள் வந்து வருமானம் பெறலாம் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. ஸோ இதுக்கு வந்து வயது வரம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா 18 ஆண்டுகள் முதல் 45 ஆண்டுகள் வரை இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக நிறைய கோர்சஸ்க்கு வந்து இந்த ஏஜ் லிமிட்டுங்கிறது ஸ்டாண்டர்டாக 18 to 45 தான். இந்த மாதிரி நமக்கு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் மூலமாக கொடுக்குற எல்லா கோர்சஸ்க்குமே ஸ்டாண்டர்டாக உள்ள ஏஜ் லிமிட்டுங்கிறது இதுதான். அதே மாதிரி காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை உங்களுக்கு கிளாஸ் கட்டாயம் நடக்கும். இது ஒரு முழு நேர பயிற்சியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறவங்க இந்த முழு நேர பயிற்சிக்கு உங்களை வந்து தயார்படுத்திக்கோங்க. அந்த 1 ஹவரோ 2 ஹவர்ஸோ இல்லை ஆஃப் டேரோ இல்லை ஆன்லைன் கிளாஸஸோ இந்த மாதிரி எந்த விதமான பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து த்ரூ அவுட்டாக வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாட்கள் வந்து நீங்கள் வந்து ஃபுல் டைம் கிளாஸ் படித்தே ஆகணும். ஏன்னா இது வந்து மத்திய அரசு வந்து பல வழிகளில் வந்து பெண்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு நிறைய வந்து ரூபா வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் சேரணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 நாளை வந்து நீங்கள் முழு நேரமாக அதில் ஈடுபாட்டோட செயல்படணும்னு நினச்சி இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி, அதான் நெக்ஸ்ட் மந்த்து 2ஆம் தேதி தான் இந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மொத்தம் வந்து கோர்ஸோட டியூரேஷன் வந்து 10 நாட்கள் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு காலை மதிய உணவு, உங்களுக்கு பயிற்சிக்கான உபகரணங்கள், தங்குமிடம் கூட இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ரொம்ப லாங்லேருந்து வாரீங்க, கொஞ்சம் ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தங்குமிடம் கூட கொடுத்து கூட இது பண்ணுறாங்க. ஃபைனலாக இப்போ இந்த கோர்ஸ் நடைபெறுறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ நம்மகிட்ட மதுரைக்கு வந்து நிறைய சொல்லுங்கள் சொல்லுங்கள் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ இப்போ மதுரையில் ஒரு சூப்பரான ஒரு கோர்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து artificial jewel making course படித்து அது மூலமாக பெருசாக ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க. வந்து 9445600561ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்பரையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் மதுரை மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கோர்ஸை வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.